மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் என்னடா தம்பி பாட்டு எல்லாம் பலமா இருக்கு உன்னை மாதிரி உன்னை கட்டி நான் கல்யாணம் பண்ணிக்கிருப்பேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்சமாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

என் பேர் அழகராமன் கேட்டுது கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு அக்கா கையவரை பிடிச்சிட்டாரு படைச்சு போட்டுற வேண்டியதான் என்ன முளம் போட சொன்னா ஜான் போடுற ஓ ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும் ஆமா கல்யாணம் மகாலட்சுமிக்கு

ஐயையோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டு அதோட நீ சேர்த்து என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

அட ஐயோ விரல வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத அந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே நின்று போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவா இவ பொழைச்சிக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரில மூலிகை இருக்குன்னு சொல்லிக்காதீங்க ஊர்ல இருக்கிற லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவ செத்தா என்ன பொழச்சா ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதிச்சு அடி போடி சுடுகாட்டுல போச்சு இந்த தோண்டி ஆளுக்கு திங்க மீன

கடையா எந்த கடை அதான் பாத்திரம் கடா இருக்குன்னு சொன்னீங்களே அம்மா இருக்கே உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திரக்கடா இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்கடா சொன்னேன் பாத்திரங்களுக்கு இயன் பூசுறேன்னு சொன்ன இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையா என்ன தூள் வணக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாயை திறந்த அதுக்குள்ள கொக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடுல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அரையும் குறையமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெரு தெருவா வர அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவோ சுத்தணும்ங்களா அன்னே நாங்க நான் இயன் பூசுடுவேன் ரெண்டு மரிச்சி போச்சு விடு மலை ஏற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலே உருட்டி தான் நான் ஏறுவேன் உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமோ சிங்கப்பூர் ட்ரங்கால கத்துற மாதிரி கத்துற போனாய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ ஈயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு ஈயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு ஈயம் பூசா எவ்வளவு ஆகும்

முதல்ல இத வர இத பூசு அண்டா இருக்குல்ல அண்டா புரியாதவனா இருக்கீங்க அண்டாவா அடங்கு வச்ச ரசீது அதை என்கிட்ட கொண்டு வந்த அடுத்த வருஷம் திருப்பிடுவேன் நீயே வந்து பூசி கொடு அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் குடிசுக்குள்ளே இஷ்டம் இதுல நக்கல் வேற அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ அறுவடை பண்ணிருவேன்ல ஐயோ தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணை அறுவரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு குடுத்துருவாரு பின்னக்காரன் உன் மூஞ்சிய பார்க்கும் போது எனக்கு தெரியுன்டா உன் குடும்பத்துல இருந்தே மொத்தம்னு ஒரு குண்டாத்தான் அருவ நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க அது இயன் மூச்சு பிச்சு எடுப்பியா டேய் நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா பத்து ரூபா வச்சிருந்துடா என் புள்ளை எனக்கு நாஸ்தா வாங்கி கொடுங்க

காலங்காத்தாலே எங்களை பழி வாங்கினீல்ல ரொம்ப அம்சமா இருக்கிற இப்படியே போ உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளயும் சேர்க்க மாட்டாங்க நாய் கண்டா உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை ஒரு சமாதியில வந்து பூசுறேன் படா